சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அருள் திரு நால்வர் பொற்றால் எம் உயிர் துணையே. பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்ற அருள் சிந்தனையில் இன்றைய தினம் நாம் சிந்திக்க இருப்பது அருள் திரு மாணிக்க வாசக பெருமான் அருளி செய்த திருவாசகத்தில் திருப்பள்ளி எழுச்சி ஐந்தாவது பாடலை சிந்திப்பதற்கு இன்றைய தினம் சிவனருள் கூட்டியுள்ளது. தெரிந்த அளவிலே பாடலை பாடி பொருள் பகிர்கிறேன். திருச்சிற்றம்பலம். பூதங்கள் தோறும் நின்றாயே நின் அல்லால் போக்கிலன் வரவிலன் என நினை புலவோர் கீதங்கள் பாடுதல் ஆடுதல் அல்லால் கேட்டறியோம் உனை கண்டு அறிவாரை. சீதங்குள் வயல் திரு பெருந்துறை மன்னா சிந்தனைக்கும் அறியாய் எங்கள் முன் வந்து ஏதங்களாறு தமை ஆண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. திருச்சிற்றம்பலம். பூதங்கள் தோறும் நின்றாயெனின் அல்லால். சிவபெருமான் வந்து பூதங்கள் என்று சொல்ல ஐம்பெரும் பூதங்கள், ஐம்பூதங்கள் என்று சொல்லக்கூடிய நீர், நிலம், தீ, காற்று, ஆகாயம், இப்படி ஐந்து பூதங்களிலும் எம் பெருமான் கலந்திருக்கிறார். அதான் பூதங்கள் தோறும் நின்றாய் எனின் அல்லால். அதோடு மட்டுமல்ல, போக்கிலன் வரவிலன், உனக்கு வந்து இறப்பும் இல்லை பிறப்பும் இல்லை, போக்கும் இல்லை வரவும் இல்லை அப்படிங்கிற மாதிரி போக்கிலன் வரவிலன் என புலவோர் கீதங்கள் பாடுதல் ஆடுதல் அல்லால். இந்த புலவர்கள் எல்லாம் பாடுகிறார்கள் ஆடுகிறார்கள். போக்கிலனும் சிவபெருமான் போக்கிலனும் இல்லை வரவிலனும் இல்லை என்று கீதங்கள் பாடுதல் அல்லால் கேட்டறியோம், நாங்கள் எல்லாம் கேட்டும் கூட அறிந்ததில்லை உன்னை நேரில் கண்டவரை அப்படின்னு இந்த பாட்டில் மாணிக்க வாசகர் பெருமான் சொல்றாரு.
அடுத்தபடியா சீதங்கொள் வயல் சூழ் திருப்பெருந்துறை மன்னா. இந்த சீதம்னா குளிர்ச்சியான, குளிர்ச்சியான வயல்கள் சூழ்ந்த நீர்நிலைகளை உடைய திருப்பெருந்துறையில் என்றும் நிலை பெற்று அரசனாக இருக்கின்ற எம் பெருமானே. அதான் சீதங்கொள் வயல் திரு பெருந்துறை மன்னா சிந்தனைக்கும் அறியாய். எங்களுடைய அதாவது கற்பனை கடந்த சோதி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி எங்களுடைய சிந்தனைகளால் உன்னை வந்து அளவிட முடியாது. அப்படி எங்களுடைய சிந்தனைக்கும் அப்பாற்பட்டவன் நீ, சிந்தனைக்கும் அறிய முடியாதவன், உயர்ந்த பரம்பொருளாக இருக்கிறாய், சிந்தனைக்கும் அறியாய். அப்படிப்பட்ட நீ ஏதங்கள் அறுத்து எமையா, எங்களுடைய குற்றங்களை எல்லாம் போக்கி ஏதங்கள் அறுத்து எமை ஆண்டருள் புரியும் எம் பெருமான் பள்ளி எழுந்தருளாயே அப்படின்னு இந்த பாட்டில் வந்து மாணிக்க வாசக பெருந்தகையார் சொல்றாரு. அதாவது சீதங்கொள் வயல் திரு பெருந்துறை மன்னா சிந்தனைக்கும் அறியா எங்கள் முன் வந்து ஏதங்கள் அறுத்து எமை ஆண்டருள் புரியும் எம் பெருமான் பள்ளி எழுந்தருளாயேங்கிறாரு. நம்மளுடைய குற்றங்களை எல்லாம் சிவபெருமான் போக்கி விடுவாராம். அடியாருக்கு எளியவன், அதனால எங்கள் முன் வந்து எங்களுடைய குற்றங்களை எல்லாம் போக்கி எங்களை ஆட்கொண்டு எங்களுக்கெல்லாம் நீ அருள் செய்ய வேண்டும் சிவபெருமானே அப்படின்ற அளவிலே இந்த பாடலை நிறைவு செய்கிறார். சிவபெருமானுடைய அந்த உயர்ந்த பரம்பொருள் நம்மளுடைய சிந்தனைக்கு அப்பாற்பட்டவர், பூதங்கள் ஐம்பூதங்களிலும் கலந்தவர், அவருக்கு போக்கும் இல்லை வரவும் இல்லை, என்றும் நிலை பெற்று இருக்கின்றவர் அப்படிங்கிறத இந்த பாடலில் வந்து கருத்தாக இங்கே மாணிக்க வாசக பெருமான் அருளி செய்திருக்கிறார். இன்றைய அளவிலே இந்த பாடலை நிறைவு செய்கிறேன். நாளை இன்னொரு பாடலை நாம் சிந்திப்போம், சந்திப்போம் என்று சொல்லி பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்ற அருட்சிந்தனையை நிறைவு செய்கிறேன். ஜெர்மனியிலிருந்து சிவபாலா, திருச்சிற்றம்பலம்.